வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று நாம் பார்க்கலாமா? நமக்கு ஒரு பிரச்சனை தோன்றிய பொழுது அதை நாம் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது, திரும்ப திரும்ப கேட்பதன் மூலமாக நமக்குள் மன அழுத்தமும் தாழ்வு மனப்பான்மையும் தோன்றும். நம்முடைய உறவினர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நாம் அதையே திரும்ப திரும்ப கேட்பதால் நம்முடைய பிரச்சனைகளை நாம் ஒருபோதும் சரி செய்ய முடியாது. என்னால் இந்த பிரச்சனையை கண்டிப்பாக சரி செய்ய முடியும், இந்த பிரச்சனையிலிருந்து நான் கண்டிப்பாக வெளியே வருவேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். உதாரணமாக நமக்கு பணப்பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது என்றால் நாம் எவ்வளவு தூரம் அளவிற்கு கடன் வாங்கி இருக்கிறோம் என்பதை, நம்முடைய மாத வருமானம் எவ்வளவு என்பதையும் முதலில் நாம் எழுதி கொள்ள வேண்டும். நாம் எவ்வாறு செலுத்த வேண்டும் என்பதையும் நாம் வகுத்து கொள்ள வேண்டும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக, முதலில் மிகவும் கடினமாக இருக்கும் பணத்தை செலுத்துவது என்பதற்கு அதை நாம் எழுதி நாம் செயல்படுத்துவதன் மூலமாக நாம் பிரச்சனைகள் சிறிது சிறிதாக நீங்கும். விடாமுயற்சியுடன் என்னால் முடியும், இதை நான் செய்து முடித்து விடுவேன், கண்டிப்பாக நான் செய்வேன் என்று இறை நம்பிக்கையும் மன உறுதியோடு போராட வேண்டும். கடைசி நிமிடம் வரை போராட வேண்டும். கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.